வணக்கம் நேயர்களே. ஒரு வழியாக Exit Poll நேற்று மாலை அனைத்தும் வெளியாகிவிட்டது. ஆனால் தமிழகத்தில் இருந்த இந்த ஆர்எஸ் பிறகு குறிப்பிட்ட இந்த மீடியாக்கள் என்ன செய்து கொண்டிருந்தன? பெரும்பாலும் ஆர்எஸ்எஸ் எங்கும் வேலை செய்யவில்லை, அதாவது பிஜேபி கட்சிக்காக ஆர்எஸ்எஸ் வேலையே செய்யவில்லை, அங்கே அந்த பிரச்சனை, இங்கே எதிர் அலை என்று எல்லாம் பெரும்பாலான மீடியாக்கள் அள்ளி வீசி கொண்டிருந்தன. ஒரு இவ்வாறாக எதிர் எதிர் எதிர்ப்பான என்டிஏ கூட்டணிக்கு எதிர்ப்பான பெரும் எண்ணம் மக்களிடம் இருந்த தமிழகத்தில் இருந்தது உண்மை. அதாவது ரிசல்ட் ரீதியாக நிச்சயம் டிஎம்கே கூட்டணி தான். ஆனால் மீடியாக்களும் இந்திய அளவிலும் அதே எதிர்மனநிலையை கொண்டு ஏதோ தமிழ்நாட்டு மாதிரி தான் உத்தரப்பிரதேசத்துலேயும் ராஜஸ்தானையும் இருக்கும், இப்படித்தான் ரிசல்ட்டு வரப்போகுதுங்கிற மாதிரி கட்டுக்கதைகளை இட்டு கட்டி இஷ்டத்துக்கு அள்ளி வீசி கொண்டிருந்தனர். ஏன்னா டுபாக்கூர் டிவியில் உக்கா உக்காடுறான் அந்த ஏழு எட்டு பேர் பேரை சொல்லிட்டேன், அவனுங்களை தான் அறிவாளின்னு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற டிவி நாலஞ்சு அந்த டிவி விவாதத்துக்கு அந்த அறிவாளி டுபாக்கூரைத்தான் கூப்பிடுவானுங்க. அவனுங்க பூரா ஏன்னா உளறிட்டு இருந்தது பிரியன் மாதிரி ஆளுக. அவ்வளோதான், இனி இனி இந்தியா கூட்டணி உறுதி ஆச்சு, மோடி சாப்டர் க்ளோஸுன்னு அள்ளி விட்டுக்கிட்டு இருந்தானுங்க. ஏன்னா ஒருத்தன் பேரை சொன்னால் போதும், எல்லார் பேரையும் எதுக்கு சொல்ல. ஏன்னா இப்படி தான் இந்த சி இந்த இன்னொரு அந்த சியா இந்த சியாம் இருக்கார்ல, அந்த ஆள் பூராமே இப்பயும் கூட திரும்ப சொல்கிறார் சியாம், இது இந்த Exit Poll ஃபேக்கா ஃபேக்குன்னு. இன்னும் அந்த நீ நாலாம் தேதி எண்ணி எலெக்ஷன் டிக்ளேர் ஆன பிறகு என்ன சொல்ல போகிறான் இவன் பூரா, என்ன சொல்ல போகிறான்? அனைத்தும் இவிஎம் செட்டிங்னு சொல்ல போகிறானுங்க. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த ஆர்எஸ் பாரதி மீடியாக்களுடைய நிலைமை. மீடியாக்கள் கூட இப்போ பம்பி பதுங்க, அதில் வந்து பெரிய அறிவாளிய மாதிரி பேசுகிறானுங்களே அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையில். அவனுக்கு தொழில் பூரா இதுதான் தமிழ்நாட்டில், என்றைக்கும் திருந்த மாட்டானுங்க. அங்கே கொடுக்குற கவருக்கு மாதம் மாதம் கொடுக்குற கவருக்கு கூவி ஆகணும், அதுக்கு கூவிக்கிட்டு இருக்கானுங்க. ரைட்டு, சரி. ஆனால் ஏறளவு ஒரு விஷயம் இன்னொன்றை நாம் குறி குறிப்பிட்டாக வேண்டும். Exit Poll என்பது நூறு சதவீதம் வெற்றிகரமாக வருகிறதா என்று அந்த கோணத்தை ஆராய்ந்தால் நிச்சயம் சில சமயங்களில் அறுபது சதம் வெற்றிகரமாக வருகிறது, சில சமயம் நாற்பது சதம், அதாவது தோல்விங்கிறது தொண்ணூறுக்கு போயிடுது அதனுடைய தன்மை. ஏன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் தான் கரெக்டாக வருது, சில சமயம் எம் எயிட்டி பர்சன்ட்டும் கரெக்டாக வருது. இப்படி பல விதங்களில் வந்திருக்கிறது. கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளில் அந்த எக்ஸிட் போலுடைய தன்மை அவ்வாறாகத்தான் இருந்திருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம் சம்மந்தம் இல்லாமல் சொல்லியிருக்கோம், அதே அந்த ஏழு எட்டு நிறுவனத்தில் ஒரு நிறுவனம் சொன்னது சரியாகவும் வரும். இப்படி கலந்து வர்றதுனால தான் இப்போ சமீப காலமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, போல் ஆப் போல் இந்த ஏழு எட்டு நிறுவனம் வெளியிட்டால் அந்த ஏழு எட்டு நிறுவனமும் ஒவ்வொரு கட்சிக்கு என்ன சொல்லிச்சோ அதை எட்டு நிறுவனம்னா எட்டாக கூட்டி அதை சராசரி பண்ணி அதுதான் போலா போல் அப்படிங்கிற மாதிரி, சரி ஒரு சராசரியாவது உண்மைக்கு வருமே என்று போட்டு கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம், ஏன்னா அதனுடைய தாக்கம் எந்தளவு. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி. என்ன உறுதி? திரும்பவும் பாஜக மூன்றாவது முறையாக அரியணை ஏறுவதும் உறுதி, மோடி பிரதமராவதும் உறுதி. எண்ணிக்கை என்பது எண்ணி போட்ட பிறகுதான் நாம் எதையும் சொல்ல முடியும் பொதுவாக. அதுதான் எனது மன வெளிப்பாடு. ஆனாலும் நான் நேற்று ஒன்றாந்தேதி எல்லாம் சாயந்தரம் தான் போட்டாங்க அகில இந்திய இது. என் வீடியோவை நீங்கள் ஏற்கனவே நாலாயிரம் பேருக்கு மேலே பார்த்துட்டீங்க. காலையிலேயே துல்லியமாக என்ன ரிசல்ட்டு சொன்னேன்? என்ன ரிசல்ட்டு? முந்நூற்றி நாற்பதுலேருந்து முந்நூற்றி எழுபது சீட்டு வரை வெல்லும் என்று மிக தெளிவாக இந்தியாவிலேயே முதன் முறையாக, அப்படித்தானே அர்த்தம்? தமிழகத்தில், இந்தியாவை விடுங்க, இந்தியா ஆமாம், அந்த இந்திய ஊடகம் பூரா சாயந்தரம், ஏன்னா அவங்க சட்டத்தை மதிக்கான. நான் வந்து எக்ஸிட் போல் அல்ல, ஞானத்தின் அடிப்படையில் என் மனதில் உதித்ததை இத்தனை என்று சொன்னேன். சொன்னேன்னா சும்மாலாம் சொல்லலை, ஸ்டேட் வாரியாக கணக்கை போட்டு வச்சுக்கிட்டு தான் சொன்னேன். ஏன்னா சும்மா என்ன குருட்டாம்போக்கில் கு குறி ஜோசியம் போட்டு சொல்கிறதில்ல. தமிழகத்தில் எந்த ஒரு ஊடகவியலான் பெரிய செப்பாலஜின்னு சொல்லிக்கிறானுங்களே தமிழகத்தில், யாராவது இந்த முந்நூற்றி நாற்பது டு முந்நூற்றி எழுபது உறுதியாக இந்த தேர்தலில் வரப்போகுதுன்னு யாராவது சொன்னானா? மரியாதை குறைவாக இருக்கா? சொன்னார்களா? யாராவது சொன்னார்களா? ஒருத்தர் எல்லா ஸ்டேட்டு சுற்றுறவர் இங்கே இப்போ ஒரு இது தினசரி நாளிதழுக்கு சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கார். அவரே கடைசியாக இந்தியா கூட்டணி இதாக தான் இருக்குது, முந்நூறுலேருந்து முந்நூற்றி பத்தாவது வந்துருன்னு பம்புனார். ஆனாலும் காங்கிரீட்டாக எதுவும் சொல்லலை. ஆனால் நான் நேற்று காலை காங்கிரீட்டாக முந்நூற்றி நாற்பது முதல் முந்நூற்றி எழுபது என்று காங்கிரீட்டாக பேசினேன். ஏன்னா பேசினேன்னா நான் வந்து அந்த ஸ்டேட் வைஸாக சொல்லக்கூடாது, சொல்லியிருந்தால் அது சட்ட சிக்கலாயிரும். நான் ஞானத்தின் அடிப்படையில் யூகத்தில் சொன்னேன் என்று முடித்து கொண்டேன். ஆனால் அந்த கால்குலேஷன்லாம் கரெக்டாக. நீங்கள் கேட்கலாம், நீ என்ன போய் எடுத்தியான்னு. அதீத அறிவாற்றல் உள்ள நபர்கள் ஒரு இதுக்கு போய் தான் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதற்கு கடந்த கால உதாரணத்தை சொல்கிறேன். ஏன்னா இப்போ அன்று கர்நாடகா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இனி அவ்வளோதான் பிஜேபி ஜோலி முடிஞ்சு போச்சு, சட்டமன்றத்தில் தோத்தோன்னு சொன்னாங்க. நான் சட்டமன்ற தோல்விக்கு ஒரு வாரத்திலேயே நான் வீடியோ போட்டேன். என்ன போட்டேன்? நிச்சயம் கர்நாடகாவில் பிஜேபி இருபத்தைந்து சீட்டுகளை இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஐந்து சீட்டுகளை பெறும். அதே சமயம் தேவகவுடா கூட்டணிக்கு வருவார். அதையும் அன்றைய அதாவது ஒரு ஒருத்தன் பெரிய ஆய்வாளன்னா என்ன நடக்குங்கிறது முன்னதாக சொல்ல தெரியணும். என் வீடியோக்களை பாருங்க. தேவகவுடா கூட்டணிக்கு வருவா அன்னைக்கு அப்படி வருவாருன்னா யாரும் எந்த எந்த செப்பாலஜியும் எந்த விளக்கண்ணையும் சொல்லலை. நானா நான் அன்னைக்கே சொன்னேன், தோத்த அன்னைக்கே உறுதியாக தேவகவுடாவுக்கு இனி வழி கிடையாது, பிஜேபி கூட்டணிக்கு வந்து விடுவார். அப்படி வர்றப்ப மே முன் இருபத்தாறு சீட்டு வரை ஸ்வீப் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை என்று அன்று பதிவிட்டிருந்தேன். அதே இது இன்றைய சமீப அளவில் இப்போ ஐந்து நாட்களுக்கு முன்னாடி தென் மாநிலங்களுக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அஞ்சு நாளைக்கு முன்னாடி. அதில் தெளிவாக என்ன சொல்லியிருக்கேன், இருபத்தொன்று முதல் இருபத்தி ஐந்து சீட்டு வரை க என்டிஏ கர்நாடகாவில் பெறும்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் கர்நாடக தேர்தல் முடிஞ்ச உடனே தெலுங்கானாவையும் குறிப்பிட்டு பேசினேன். நான்கு சீட்டுகள் பெற்ற பாஜக கடந்த தேர்தலில் எம்பி சீட்டு இந்த முறை அதிகமான எட்டு சீட்டாவது பெறும்னு அன்னைக்கே பட்டியலிட்டிருந்தேன். இப்போ ஐந்து நாளைக்கு முன்னாடி கொடுக்குறப்ப பத்து சீட்டு வரைக்கும் வாங்குவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆந்திரா அதே அன்றைய அந்த ஒரு கர்நாடகா எலெக்ஷன் முடிஞ்ச மறுநாளே ஆந்திராவை பற்றியும் குறிப்பிட்டு நிச்சயமாக வரும் பாராளுமன்ற தேர்தலில் சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் பிஜேபியுடன் கூட்டு சேர்வார்கள் என்று ஆணித்தரமாக சொன்னேன். ஆனால் அன்று நான் அந்த இட்ட பதிவுக்கு கமெண்ட்ஸில் நிறைய பேர் இதற்கு நீங்கள் சொல்லும் வாய்ப்பே வராது, ஏன்னா ஜெகன் கட்சி கூட தான் பாஜக நெருக்கமாக இருக்காங்க என்றார்கள். ஆனால் எனக்கு தெரியும் ஒரு கட்சி எப்படி போகும், அதற்கு எதிர்கால வழிகள் என்னவாக இருக்கும், இருந்தால்தான் அவர்கள் மேல்நிலை அடைய முடியும். அதே சமயம் பாஜகவிற்கும் ஜெகன் ரெட்டி கூட இருந்தால் என்ன சிக்கல்கள்னு தெரியும். ஜெகன் ரெட்டிக்கும் அந்த சிக்கல் இருக்குது, கூட இருந்து கூட்டணியில் நின்னா. அதனால் இந்த கூட்டணிக்கு வாய்ப்பில்லை. அதே சமயம் இந்த சந்திரபாபு நாயுடு உறுதியாக சேரும். ஏன்னா அன்னைக்கு யாருமே நம்பலை நான் சொன்னப்ப. ஆனால் கர்நாடகா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே சொன்னேன். நான் சொன்ன முதல் நபர் நான் தான். அதே மாதிரி முடிஞ்சதா அந்த கூட்டணியை அங்கே தான் முடிக்கணும். ஆனால் சில காரணங்களால் இழுத்து கடைசியில் பாஜக முடித்து கொண்டது. ஆக ஒரு ஆ செப்பாலஜிங்கிறவன் இந்த டேட்டா இதை மட்டும் பார்த்து இது இப்படின்னு சொல், அதுவும் சொல்ல தெரியணும். அதுக்கு மேல் கூட்டணிகள் எப்படி அமைந்தால் எப்படி அமையும், ஐயா அவ்வாறு எப்படி அமைந்தால் ரிசல்ட் என்ன மாதிரி வரும், ப்ளஸ் மைனஸ் ஒரு கட்சியோட சேர்றப்ப என்ன ப்ளஸ் மைனஸ் எல்லாம் கணக்கிட தெரிந்த ஒரு அதீத அறிவாற்றல் இருக்க வேண்டும். என்னிடம் இருந்ததுனால தான் இதெல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். இதே இந்த இது என்னைக்கு அகில இந்திய அளவில் ஸ்டேட் வைஸாக போட்டிருக்கேன். நேற்றாவது காலையில் ஒரு வரியில் தான் சொன்னேன், ஸ்டேட் வைஸாக கால்குலேஷன் வச்சு பண்ணி வச்சு தான் சொன்னேன். ஆனால் ஒரு வருடம் முன்னதாக கடந்த வருடம் ஜூன் பத்தொன்பதாம் தேதி, அதாவது டைம்ஸ் now முதல் சர்வே விடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் விட்டுருக்கேன். என்ன விட்டுருக்கேன்? இதே இதுதான். அன்றைக்கு எனக்கு வந்தது முந்நூற்றி பத்துலேருந்து முந்நூற்றி எழுபது வரைக்கும் வந்தது. சென்டர் பண்ணி முந்நூற்றி நாற்பது சீட்டுகளை பெறும் என்று திட்டவட்டமாக கூறியிருந்தேன். அதுபோல் காங்கிரஸ் கூட்டணிக்கும் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது சீட்டு என்றதை அன்றே ஒரு வருடம் முன்னதாகவே நான் கூறிவிட்டேன். கூறி அப்படியே நிலைகள் கொஞ்சம் அப் கிரேடு ரைஸ் டிக்ரீஸ் மாறி கொஞ்சம் வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ கடைசியில் என்ன நிலை செட் ஆச்சுங்கிறத கரெக்டாக உணர்ந்து அந்த ஞானத்தின், ஏன்னா மற்றவங்கெல்லாம் இப்போ ஒரு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு செப்பாலஜி இருக்கார், அவர் நார்த்தெல்லாம் போகிறாரு வர்றாரு, அது வேறு என்ன படுறாரு. ஆனாலும் அவர் க இந்த அளவு துல்லியமாக கணித்திருந்தால் சவாலுக்கு விடுறேன். இந்த ஒரு வாரத்துக்குள்ளே அவர் சொன்னாரா? சவால் சவாலாக சொல்லியிருக்கணும்ல. பிஜேபி வருங்கிறத சொன்னார், எத்தனை சீட்டுங்கிறத சொன்னாரா? அவர் பம்பிட்டு முந்நூற்றி பத்து முந்நூற்றி இருபதாவது வந்துருன்னு தான் கடைசி அவர் ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் நேற்று காலையிலேயே நான் முந்நூற்றி நாற்பது முதல் முந்நூற்றி எழுபது என்று ஆணித்தரமாக இது பண்ணேன். அதைத்தான் அனைத்து நிறுவனங்களும் வெளியிட்டுள்ளன. கொஞ்சம் முன்ன பின்ன அவ்வளோதான். சென்டர் ஆஃப் இது என்னுடைய இதுதான், அந்த ரேஞ்சு தான். ஏன்னா ஆக இந்த எக்ஸிட் போலை ஒரு அட்வான்ஸாக அந்த வெளியிட்டதில் அவங்களாம் உண்மையான எக்ஸிட் போல் நான் ஞானத்தின் அடிப்படையில் அதீத அறிவாற்றல் அடிப்படையில் வெளியிட்டேன். ஆனால் அது நூறு சதம் அவர்களுடன் ஒத்துப்போகிறது. அதே சமயம் ரிசல்ட் வர்றப்ப ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன வரும், அதுவும் தெரியும். ஆனாலும் எனக்கு என்னவோ அழுத்தமான நம்பிக்கை இந்த முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி எழுபது இந்த செட் ஆஃப் இதில் தான் ரிசல்ட் ஏறக்குறைய இருக்கும். இதுதான் எனது எண்ணம். என இந்த அளவில் தான் இருக்கும். ஆக முதல் கட்டத்தில், அதாவது மத்திய தேர்தலை பற்றிய எனது அதீத அறிவாற்றல் மூலம் உட்கார்ந்த இடத்துல இருந்துக்கிட்டு எல்லா ஸ்டேட்டையும் துல்லியமாக, ஏன்னா நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்கள், ஸ்டேட் வைஸாக தான் போட்டிருக்கேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டேட் வைஸாக போட்டிருக்கேன். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் யூனியன் பிரதேசம் முறை கொண்டு போட்டுட்டேன். ஏன்னா ஒரு சிலர் மாதிரி ஆறரைக்கு ரிலீஸ் ஆன உடனே ஏழு மணிக்கு உட்காந்து அந்த டக்குன்னு பார்த்துக்கிட்டு ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு மட்டா மட்டான்னு நான் இந்திய அளவில் சர்வே பண்ணணுன்னு புழுகிறதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. தேனியில் வீட்டில் வீட்டில் உட்காந்து மூளையை மட்டும் பயன்படுத்தி தான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காரணம் இப்பயும் சொல்கிறேன், என்னிடம் இருப்பது அதீத அறிவாற்றல். இதுக்கு பதில் சொல்லு எவனாவது. எல்லா டிவியும் சாயந்தரம் சொல்கிறேன், அவன் பூரா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அதை எடுத்திருப்பான். ஆனால் நான் அஞ்சு பைசா செலவு இல்லை.
மூளை தான், மூளை மட்டும்தான் என்கிட்ட. அதை இன்றைக்கி மட்டும் இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நிரூபிச்சிட்டேன். ஏன்னா ஆனாலும் இந்த நாலாயிரம் பேர் நேற்று காலையில் போட்ட வீடியோ பார்த்துருக்கீங்களே, ஏன் ஒரு ரெண்டு பேர் தான் வந்து சார் உண்மையிலே கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னு பாராட்டிருக்கீங்க. அப்போ இந்த இந்த நாடு எப்படிப்பட்டது, இந்த மக்கள் எப்படிப்பட்டவர்கள்? உண்மையாக நாலாயிரம் பேர் பார்த்த உனக்கு மனசில் ஆச்சரிய உணர்வு வந்திருக்கணுமா வேணாமா? என்னடா அஞ்சு டிவியும் ஒரே டைப்பில் சொல்கிறான், அந்த அஞ்சுமே வந்து காலையிலே சொன்னார் இவர், அது கூட கரெக்டாக மேட்ச் ஆகி போகுது. உண்மையிலே அந்த பிரில்லியன்ட், எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ட்டுன்னு நீங்கள் உணர்ந்திருக்கணுமா இல்லையா? வந்து சார் உண்மையிலேயே அப்படின்னு ஒரு பாராட்டு. ஏன்னா அறிவாற்றலுக்கு பாராட்டை எதிர்பார்ப்போம், யாரும் செஞ்சுருக்கணுமா இல்லையா? நானும் காலையிலேருந்து வீடியோ போடலை. ஏன்னா ஆனால் நேற்று நைட்டே சரி இதில் மத்திய அரசு சம்மந்தமானதில் மத்திய தேர்தல் இந்த இதில் நூறு சதவீதம் சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் வீடியோ போடலை. பிறகு இப்போ அவ்வளோதான், உலகம் இப்படிப்பட்ட உலகம்ங்கிறது தெரியுது. ஒரு ரெண்டு பேர் தான் சார் நீங்கள் ரொம்ப கரெக்டாக உண்மையிலேயே அட்வான்ஸாக சொல்கிறீங்க சார், உங்களுக்கு அசாத்திய திறன் இருக்குன்னு ரெண்டு பேர் தான் வர்றீங்க லைனில். அப்போ மொத்த இதே இது நான் தப்பாக சொல்லியிருந்தால் பிஜேபி முந்நூறு தான் வாங்குன்னு சொல்லியிருந்தேன், இந்நேரம் எத்தனை பேர் வந்து கழுவி கழுவி ஊற்றிருப்பீங்க. பார்த்தியா முந்நூற்றி எழுபது வாங்க போகிறான், அப்போ நீ முந்நூறுன்னு சொன்ன அப்படின்னு எத்தனை பேர் கழுவி ஊற்றிருப்பீங்க. என்ன சரி, உலகம் இப்படிப்பட்டது தான். திறமைகளை அங்கீகாரம் பண்ணுவதற்கோ பாராட்டுவதற்கோ மனம் இருப்பதில்லை. ஏன்னா ஒவ்வொருத்தனும் அவன் அறிவாளியாக நினச்சிக்கிறான். அதனால் உண்மையான அறிவாற்றல் எங்கே இருக்கோ அதை பாராட்டணுங்கிற எண்ணம் கூட வரமாட்டேங்குது. இருந்துட்டு போகட்டும். சரி, இந்த வீடியோ இது. இப்போ இந்த மாநில தேர்தலை பற்றி நான் சொல்லியிருக்கேன் ஏப்ரல் பதினஞ்சுலேயே. ஏறக்குறைய பலர் கொடுத்த அறிவிப்புகள், குறிப்பாக தந்தி டிவி கொடுத்தது என்னை ஒட்டியே தான் இருக்குது, பெரிய வித்தியாசங்கள் இல்லை. ஓரிரு உதாரணத்துக்கு நேஷனல் டிவியை கொடுத்தது என்ன, பாஜகவுக்கு ஒன்று டு மூணு கொடுக்குது, நான் ஜீரோ டு டூ கொடுத்துருக்கேன். ஒரு சீட்டு தான் அந்த வித்தியாசம். ஏன்னா வந்தால் தான் அது உறுதி, பாஜகவுக்கு எண்ணி போட்டால் தான் அது உறுதி. நானும் அந்த பாசிபிலிட்டியில் தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தான் அதிமுகவுக்கு பாசிபிலிட்டி டூ மினிமம் அப்படி நான் கொடுத்துருக்கேன். பார்க்கலாம், ஏன்னா நாளைக்கு தெரியும். இப்போவும் சொல்கிறேன், என்னுடைய எண்ணங்களும் இது. இப்போ அதே அதீத அறிவாற்றலுடன் இப்போ வந்து எல்லா கான்ட்ரவர்சியாக தான் குழம்பி போய் தான் போட்டிருக்காங்க. இது கோயம்புத்தூர், ராமநாதபுரம், வேலூர் எல்லா தொகுதியும் இந்த கிரிட்டிக்கல் மும்முனை போட்டி வலுவாக உள்ள தொகுதிகளில் அல்லது பாஜக முக்கிய போட்டியாளராக இருக்கக்கூடிய இந்த அஞ்சாறு தொகுதிகள் அனை அனைத்து ஊடகங்களும் குழம்பி போய் தான் போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போட்டிருக்காங்க. அதன் உண்மை நிலை என்ன என்பதை நாளைக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா நான் சட்டமன்றத்தை பொறுத்தளவில், சாரி தமிழக எம்பியை பொறுத்தளவில் முதலையே நான் என்ன சொன்னேனோ அதில் எனக்கு எந்த மாற்றம் இல்லை. இப்போ இவர்கள் நிறைய பேர் எக்ஸிட் போலுன்றதில் குழப்பிருக்காங்க. அதில் இருக்கிற எப் எந்த விதத்தில் அது சரியில்லை, இல்லை அது எந்த விதத்தில் சரி ஆக. ஆனால் அதே சமயத்தில் என்னுடைய ஒப்பீனியன் ரிசல்ட் என்னவாக இருக்குங்கிறதையும் திரும்பவும் நான் போய் களத்தில் எக்ஸிட் போல்லாம் எடுக்கலை. ஆனால் நாளைக்கு நான் மீண்டும் அந்த அதீத அறிவாற்றலை பயன்படுத்தி ஒவ்வொரு தொகுதிக்கும் என்னவென்று நான் நிச்சயம் நாளைக்கு காலையில் கொடுத்துட்றேன், மதியத்துக்குள்ளே கொடுத்துட்றேன். வணக்கம் நேயர்களே.